வணக்கம் நண்பர்களே, ஓம் கம் கணபதியே நமக. உயிர் காப்பான் தோழன் யார்? உங்கள் ஜாதகத்தில் அந்த அமைப்பு எப்படி இருக்கும்? அது நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்குது. அதில் ஒரு சில காம்பினேஷன் சொல்கிறேன். அதில் ஒரு காம்பினேஷன் இப்போ நம்ம பார்க்கலாம். உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தில் இருந்து எட்டாவது நட்சத்திரம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, அந்த நட்சத்திரத்தில் எப்படியோ ஒரு விதத்தில் ஒரு நண்பன் கிடைச்சதுன்னா, அந்த நண்பர் உங்களை கடைசி வரைக்கும் கர்ணன் எப்படி துரியோதனுக்கு ஒரு நல்ல நல்ல நண்பராக இருந்தாரோ அந்த நண்பர் மாதிரி உங்களுக்கும் கரெக்டாக உங்கள் கடைசி வரைக்கும் ட்ராவல் ஆவார். எதா இருந்தாலும் அவரை தாண்டி தான் போகணும். இப்போ இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி சொல்கிற மாதிரி இருந்ததுன்னா, நம்ம தளபதி படத்தில் வர மம்மூட்டி ரஜினி அந்த மாதிரி அவங்க கடைசி வரைக்கும் உங்களோட இருப்பாங்க. இதில் கவனிக்கப்பட வேண்டிய இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த லக்னத்துக்கும் ராசிக்கும் அந்த நட்சத்திரம் ரொம்ப க்ளோஸாக வந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க எப்போவுமே உங்கள் கூடவே ட்ராவல் பண்ணுவாங்க. செக் பண்ணி பாருங்கள், சரியாக இருக்கும். நன்றி.